ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டானாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் பரோட்டா செய்யறது ரொம்ப கஷ்டம்னு வீட்டில் யாருமே ட்ரை பண்ண மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி சிலோன் பரோட்டாவை எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்டாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான சிலோன் பரோட்டாவை வீட்லயே சூப்பராக கடை டேஸ்ட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிலோன் பரோட்டா செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஜல்லடையில ஒரு 4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிறது அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கிராம்ஸ்ல அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு நான் எடுத்திருக்கேங்க. இப்ப மைதா மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நல்லா சலிச்சுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. அப்பதான் கரெக்டா கடையில கிடைக்கிற மாதிரி அந்த பிரவுன் கலர் நம்மளுக்கு மேல நல்லா அழகா கிடைக்கும். பரோட்டாக்கு நல்லா மேல அந்த பிரவுன் கலர் கிடைக்குங்க. இப்ப உப்பு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தான் யூஸ் பண்ணிருக்கேன். நீங்க காய்ச்சி ஆற வச்ச பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பால் சேர்த்து பிசையறனால பரோட்டா நல்லா சாஃப்டா கிடைக்கும். நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா ஒரு முட்டை கூட உடச்சு ஊத்திக்கலாம் இதுல. இப்ப பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் பிசைஞ்சுக்கிறேன். மறுபடியும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறேங்க. தண்ணியை ஒட்டுக்கா சேர்த்தாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா சாஃப்டான மாவா பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவை விடவுமே நல்லா இலக்கமா சாஃப்டா இருக்கிற மாதிரி தான் நம்ம பரோட்டாக்கு மாவு பிசையணுங்க. ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு மாதிரி தண்ணி வந்து குடிக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டு மறுபடியும் நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் அப்படியே பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா இந்த மாதிரி கையில ஒட்டி வர மாதிரி தான் நம்ம பிசையணும். ரொம்ப ட்ரையா பிசைஞ்சிட்டோம்னா பரோட்டா சாஃப்டா இல்லாம ஹார்ட் ஆயிடும். ஒரு 8 நிமிஷம் போல மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். கையில நல்லா இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு ரொம்ப கையில ஒட்டுற மாதிரி இருந்தா லைட்டா ஆயில் தடவிட்டு நீங்க வந்து மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்ப நான் இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்ப இதை அப்படியே ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுறலாம். நீங்க எவ்வளோ எவ்வளோ ரெஸ்ட் விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா பரோட்டா வந்து கிடைக்குங்க. நம்மளுக்கு வேலையும் ஈஸியா இருக்கும். ரொம்ப அடிச்செல்லாம் பிசைய வேண்டியது இருக்காது. ஊற வச்சாலே நமக்கு நல்லா சாஃப்டா கிடைக்கும். இது வந்து நான் ஒரு பரோட்டா மாஸ்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரகசியங்க. மாவை பிசைஞ்சு ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம செய்யும் போது பரோட்டா நல்லா சாஃப்டா கிடைக்கும். ஆனா ஊற வைக்காம செய்யணும் அப்படின்னா நீங்க ரொம்ப நேரம் பிசையற மாதிரி இருக்கும். மாவை அப்படியே விட்டுட்டேன். மேல் மாவெல்லாம் நல்லா காயாம இருக்கிறக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் மேல நல்லா சேர்த்துக்கிறேன். நல்லா தடவி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யறனால நல்லா சாஃப்ட் ஆயிடும் மாவு. இப்போ ஆயிலை நல்லா தடவி விட்டுட்டேன். அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஏர் போகாத மாதிரி நல்லா டைட்டா மூடி வச்சிடுறேன். இருக்கட்டும். இப்ப நான் ஒரு 3 மணி நேரம் போல நம்ம பரோட்டா மாவை அப்படியே வந்து ரெஸ்ட் விட்டுருந்தேன். நல்லா ஊறி இருக்கு. ஓபன் பண்ணிக்கலாம். மாவு எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க.
ஒரு வாட்டி அப்படியே நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். மாவு நம்ம பிசையும் போது எப்படி இருந்தது இப்ப பாருங்க, மாவு ரொம்பவே சாஃப்டா இருக்கு. நமக்கு ஈஸியா இருக்கும் பிசையறதுக்கு. கையில ஒட்டாம நல்லா எப்படி சூப்பரா வருது பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு செய்யும் போதுதான் மாவு நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப நல்லா ஊறி இருக்கு. நம்ம ரொம்ப நேரம் பிசைய தேவை கிடையாது. நம்ம தேவையான சைஸை வந்து பிரிச்சுக்கலாங்க பரோட்டாக்கு. இந்த மாதிரி கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல வச்சு நம்ம அப்படியே உருண்டையை வந்து பிரிச்சுக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ்க்கு பிரிக்க வேண்டாம். நம்ம செய்யறது சிலோன் பரோட்டா தான். அதனால மீடியமான சைஸுக்கு நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிரிப்போமோ அது மாதிரியே பிரிச்சுக்கலாம். இப்ப இந்த மாதிரி எல்லா மாவுலையும் நான் வந்து எல்லா மாவையும் பிரிச்சு வச்சுட்டேன். உருண்டைகளா சின்ன சின்ன உருண்டைகளா வந்து பிரிச்சு வச்சுட்டேங்க. நம்ம எடுத்திருந்த அரை கிலோ அளவுக்கு 13 உருண்டைகள் பக்கமா நான் பிரிச்சு வச்சிருக்கேன். இப்போ ஒரு உருண்டையை மட்டும் வெளியே எடுத்துட்டு மீதி உருண்டைகள்ல நல்லா ஆயில வந்து மேல அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. மேல் மாவு நமக்கு காயக்கூடாது. காஞ்சிருச்சுன்னா பரோட்டா ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஆயில நல்லா தடவி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. ஓபன் பண்ணி வைக்க வேண்டாம். இப்ப நான் ஒரு உருண்டையை மட்டும் கையில எடுத்திருக்கேன். இப்ப நம்ம பரோட்டா வந்து தேய்ச்சிக்கலாங்க. பரோட்டா தேய்க்கிறதுக்கு நம்ம வரமாவெல்லாம் தூவி தேய்க்க கூடாது. ஆயில வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தான் தேய்க்கணும். இப்ப நான் ஆயில் தேய்ச்சி நல்லா உள்ளங்கை வச்சு ஃபர்ஸ்ட் அழுத்தி விட்டுக்கிறேன். அழுத்தி விட்டுட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு மெதுவா வந்து விரிச்சு விட்டுக்கலாம். உங்களால எவ்வளவு சன்னமா விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமா விரிச்சுக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி கிழிஞ்சு வந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம இதை அப்படியே மடிச்சு தான் விட போறோம். இப்ப நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாவே தேய்ச்சிட்டு அந்த கார்னர்ல இருந்து ஒரு மடிப்பு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு மடிப்பு எடுத்துக்கலாங்க. அப்புறம் இந்த சைட்ல இருந்து ஒரு மடிப்பு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். ஒரு பேக்கெட் மாதிரி மடிச்சாலே போதும். நம்மளுக்கு சிலோன் பரோட்டா சூப்பரா ரெடி ஆயிடும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். நம்ம லேயர் பரோட்டா மாதிரி ரொம்ப அடிச்சு நம்ம ரொம்ப விரிச்சு நம்ம வந்து சுத்தி எல்லாம் எடுத்து அடிக்க வேண்டியது கிடையாது. சிலோன் பரோட்டா ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப சிம்பிளா இது வந்து மடிச்சு எடுத்துடலாம். அவ்வளவுதான், நான் மடிச்சிட்டேன். இது இருக்கட்டும். இன்னொரு மாவையும் நம்ம அதே போலவே தேய்ச்சிக்கலாம். உள்ளங்கை வச்சு நல்லா தட்டி விட்டுட்டு மாவை நல்லா விரிச்சு விட்டுக்கலாங்க. எவ்வளவு சன்னமா விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா விரிச்சிட்டு அப்படியே மடிச்சுக்கலாங்க. நடுவுல நடுவுல ஆயில் தொட்டு தொட்டு விரிச்சுக்கோங்க. அப்பதான் மாவு வந்து ரொம்ப கிளியாம வரும். நீங்க அப்பப்ப வந்து ஆயில் தொட்டுக்கோங்க. மேல நல்லா ஆயில ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே மடிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நான் சன்னமா விரிச்சிருக்கேன்னு பாருங்க. நம்ம கை வந்து தெரியற அளவுக்கு விரிச்சுக்கலாம். அப்படியே நான் மடிச்சு விட்டுறேன். நாலு சைடுமே இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி மடிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம சிலோன் பரோட்டாக்கு மாவு ரெடியா இருக்கு. தோசைக்கல்லுல சுட்டு எடுத்துக்கலாங்க. பரோட்டா சுட்டு எடுக்கிறதுக்காக தோசைக்கல் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். மேல லைட்டா ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பரோட்டாவை போட்டுக்கலாம். மெதுவா போட்டுட்டேன். ஒரு நிமிஷம் கழிச்சு போட்டுட்டு உடனே ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணாம ஒரு செகண்ட் கழிச்சு ஆயிலை மெதுவா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கடையிலலாம் நிறைய ஆயில் போடுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம தேவைக்கான அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாங்க. ஆயில் போட்டுட்டு மெதுவா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா ரெண்டு சைடுமே ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா மேலெல்லாம் சீக்கிரமா கலர் வந்த மாதிரி இருக்கும், உள்ள மாவு மாவா இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு திருப்பி திருப்பி விட்டு நல்லா பரோட்டாவை சுட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான், சிம்பிளான சிலோன் பரோட்டா ரெடி. இப்போ இன்னொரு பரோட்டாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பரோட்டாவை போட்டுட்டு ஒரு செகண்ட் கழிச்சு மேலே ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி திருப்பி விட்டு செவக்க வேக வச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. செம டேஸ்டியான சிலோன் பரோட்டா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல வீட்டில் சிம்பிளான இந்த ஈஸியான சிலோன் பரோட்டாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.